ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாபெரிவா சரணம். இந்த பங்குனி உத்திரம் அன்று முருகனுக்கு நம்ம இந்த ஒரே ஒரு மந்திரத்தை நம்ம நம்மளோட வீட்டில் வச்சோம் இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு செல்லும் பொழுதோ நம்ம கூறிட்டு வந்தோம் அப்படின்னா அதிக அளவில் நன்மைகள் வந்து நடக்குமா. இந்த முருக இந்த முருக மந்திரத்துக்கு அவ்வளோ சக்தி வந்து இருக்கான். அது மட்டும் இல்லாமல் இந்த முருக மந்திரத்தை பங்குனி உத்திரம் அன்றும் முருகன் கோவிலில் வச்சும் நம்ம கூறிட்டு வர்றதுனால மிக அதிகப்படியான நன்மைகள் வந்து நடக்குமா. உங்கள் கூடவே முருகனும் சிவ குடும்பமும் இருந்து உங்களுக்கு இருக்கின்ற ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் அனைத்தையுமே தீர்த்து வைப்பாராங்க. அவ்வளோ சக்தி வந்து இந்த முருகனுக்கு இருக்கான். எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையும் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நம்ம காலையிலேயே குளித்து சுத்தபத்தமாக கிளம்பிட்டு அருகிலுள்ள முருகன் கோவிலுக்கு நீங்கள் போகணுமாங்க. போயிட்டு அங்கே ஒரு தீபம் முருகனுக்குன்னு நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ ஏதாவது ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றிக்கணும். ஏற்றிட்டு அதுக்கப்புறமா முருகனுக்குன்னு சில பொருட்களை நீங்கள் தானமாக வாங்கி கொடுக்கணும். முக்கியமாக அந்த பொருட்கள் வந்து தேன், பஞ்சாமிர்தம் இல்லைன்னா வாழைப்பழம் இந்த மாதிரி பொருட்களாக இருந்துச்சுன்னா முருகனுக்கு அது வந்து மிகவும் பிடிக்குமாங்க. இந்த மாதிரி பொருட்களை வாங்கி நீங்கள் முருகன் கோவிலில் வச்சு முருகனுக்கு தானமாக கொடுங்க. இப்படி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த ஒரே ஒரு மந்திரத்தை நீங்கள் அங்கே உட்காந்து நூற்றி எட்டு முறைகளோ இல்லைன்னா நாற்பத்தி எட்டு முறைகளோ நீங்கள் கூறிட்டு வந்தீங்க அப்படின்னா அதிக அளவில் உங்களுக்கு நன்மைகள் வந்து நடக்குமா. உங்களுக்கு இருக்கின்ற ஒட்டுமொத்த பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்துமே சரியாகி விடுமாம். இதுவரை உங்களுக்கு இருந்த மனக்குழப்பங்கள், குடும்பத்தில் ஏற்பட்ட சந்தேகங்கள், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் அனைத்துமே இதனால் குணமாகி விடுமா. அவ்வளோ சக்தி வந்து இந்த ஒரு மந்திரத்திற்கு இருக்கான். எனவே நீங்களும் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கூறி பாருங்கள். இதனால் மிக பெரிய லெவலில் உங்களுக்கு நன்மைகளானது நடந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கின்ற துன்பங்கள், பிரச்சனைகள் அதுவும் ஒரு பக்கம் சரியாகி கொண்டே இருக்குமா. எனவே தவறாமல் நீங்களும் கூறுங்க. உங்களுக்கு தெரிந்த உறவினர்கள், நண்பர்கள் அவர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை கூறி நாளை முடிவதற்குள்ள இந்த பங்குனி உத்திரம் என்று இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு வாங்க. தவறாமல் இந்த ஒரு நாளை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த ஒரு நாளை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த வருடம் வரை நம்ம காத்து கொண்டே இருக்கணும். எனவே நீங்களும் கூறுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களையும் கூறிட்டு வர சொல்லுங்கள். அந்த ஒரு மந்திரம் இதுதான். ஓம் சம் சரவண பவ சீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இதுதான் அந்த முருகனுக்குரிய மந்திரம். இந்த முருகனுக்குரிய மந்திரத்தை நீங்களும் கூறுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களையும் கூறிட்டு வர சொல்லுங்கள். உங்களால் எத்தனை முறைகள் கூற முடியுமோ அத்தனை முறைகள் நீங்கள் குறைந்தபட்சம் கூறிட்டு வரலாம். இத்தனை முறைகள் கூறுறதுனால எந்த ஒரு தவறுமே கிடையாது. உங்களுக்கு நன்மைகள் மட்டும்தான் நடக்குமே தவிர எந்தவித தீயதமும் உங்களுக்கு நடக்கவே நடக்காது. எனவே தவறாமல் கூறுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஜெய் ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாபெரிவா சரணம். நன்றி, வணக்கம்.